எல்லாருக்கும் வணக்கம் இனிமேல் ஒரிஜினலி நான் ஒரு இங்கிலீஷ் ஓகே அண்ட் அப்போவே எனக்கு தோணுச்சு தட் ஐ டு ரைட் ரிலேஷன்ஷிப்ஸ் ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு லூப்பாக எப்படி மூவ் ஆகும் அப் அண்ட் டவுன் இன் பிட்வீன் எல்லாமே பட் அப்போ அந்த பாட்டு இங்கிலீஷ்ல இருந்தது போக போக ஐ ஃபெல்ட் தமிழ் வரணும் ஸோ அந்த வேர்ட் இனிமேல் அது வந்து இயல்பா வந்தது அதுக்கப்புறம் அப்பா கேமன் அண்ட் ரோட் ஆல் ஆஃப் த லிரிக்ஸ் அதுக்கப்புறம் அப்பா கேமன் அண்ட் ரோட் ஆல் ஆஃப் த லிரிக்ஸ் தமிழ்ல அண்ட் வாஸ் born எஸ் ஸோ இப்படி ஒரு காம்போ செட் ஆகிறதுன்றது பெரிய விஷயம் யாருக்கும் கிடைக்காது இப்படி ஒரு லவ்லியான ஒரு காம்பினேஷன் லிரிக்ஸ் வந்து கமல் சார் எழுதிருக்காரு நீங்க கம்போஸ் பண்ணியிருக்கீங்க லோகேஷ் அவர்கள் நடிச்சிருக்காரு சோ இட்ஸ் அ வண்டர்ஃபுல் காம்பினேஷன் அண்ட் நீங்க பாத்தீங்கன்னா ஸ்ருதிஹாசனோட ஜேர்னி ஃபிப்டின் இயர்ஸ் ஆஃப் ஜர்னி தேவர் மகன்ல இருந்தே பாட்டு பாடிட்டு இருக்கீங்க இல்லையா பிப்டீன் இயர்ஸ் ஓ ஃபிப்டீன் இயர் கரெக்டா மச் ஓகே எனிவேஸ் அண்ட் உங்களோட சிங்கிள்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படம் டூ தௌசண்ட் நைன்ல

லோக்கி சபை அப்படின்ற வரி இவர் நடிக்க வருவாரா அப்படின்றதே யாருக்கும் தெரியல சீரியஸாக சூப்பராக நடிக்கிறீங்க பேரிங்கே ரொம்ப அழகாக இருக்குது சீரியஸ்லி டு ஸோ ஹவு திஸ் சொல்லுங்கள்

பேசிக்காகவே தெரியும் கமல் சார் எவ்வளோ பிடிக்கும்னு ஐ மீன் நான் எவ்வளோ கிட்டத்தட்ட நான் ஒரு ஒம்பது வருஷமாக இண்டஸ்ட்ரியில் அவரை பற்றி அதிகமாக பேசியிருப்பேன் நினைக்கிறேன் அவரோட வாய்ஸ் வந்து நான் ஏதோ ஒரு இடத்துல வர விஷுவலில் பின்னாடி வரப்போகுது அப்படின்னா எனக்கு வந்து அது ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு என்னோடய ஃபிலிமோகிராஃபியில் ஏதோ ஒன்று நல்ல விஷயமா பட்டுச்சு அண்ட் இதெல்லாம் தான் ஃபேக்டர்ஸ் சரின்னு சொன்னதுக்கு பட் ஆனால் நான் அப்போ உங்ககிட்ட சொல்லியிருந்தான் இருந்தேன் முதல் நாள் சாயங்காலமே நீங்க உங்க முடிவு மாத்திரக்கான சான்சஸ் நிறைய இருக்கு பட் ஆனா எனக்கு பிரச்சனை இல்ல நான் எடுத்துட்டு போயிடுவேன் நீங்க எதுக்கு ஒரு பேக்கப் ரெடி பண்ணி வச்சுக்கீங்கன்னு சொல்லிட்டு தான் போனேன் பட் அவங்க அவங்க டீம் எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க எல்லாமே சோ அதனால பெரிய சேலஞ்சா தெரியல அண்ட் அந்த வேலைக்கு இந்த வேலை ரொம்ப ஈஸியா ஈஸியா இருக்கா சமையா இருக்கா அப்ப நீங்க நிறைய பண்ணணும் இல்ல இல்ல சரி என்ன இவங்க எல்லாம் என்ன வச்சிருக்காங்க அவங்களோட ஃபீட்பேக் என்ன நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஓபன் ஃபார் யூ சுத்திஜி ஸ்டார்டிங்கே வந்து ஒரு ரெண்டு பேரும் ஜோடி நல்லா இருந்தது சோ இப்போ ஸ்டார்டிங்க தொடக்கம் நல்லா இருக்கு எப்போ உங்களுக்கு கல்யாணம் சீரியஸ் மை ஃபோர் சாங் சார் தெரியல சார் தெரியல சத்தியமா தெரியல நெக்ஸ்ட் எனி திங் தி மியூசிக் வீடியோ யா அப்போ த சாங் யா சாங் பத்தி கேட்கலாம்

ஹாய் சுதீ சூப்பரான ஒரு வீடியோ ப்ரசன்ட் பண்ணிருந்தீங்க கंग्रेட்ஸ் ஃபார் தி எண்டைய டீம் அண்ட் லோகினா உங்ககிட்ட ஒரு கொஷின் லைக் இன்னிங்ஸ் பட் ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா இந்த ஒரு பாட்டு ஒரு ஆக்டிங் இன்னிங்ஸ் முன்னாடி ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா இல்ல பட் நான் உண்மையிலேயே ரொம்ப ஹானஸ்டா சொல்லணும்னா இப்போ எனக்கு பயங்கரமா நான் போய் நடிச்சாகணும் அப்படினு மூட் பண்ணத என்ன நிச்சங்கள எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் பொள்ளாதவன் நான் அது மாதிரி எனக்கே ஒன்று நான் எழுதி என்னையே நான் டைரக்ட் பண்ணிப்பேன் இல்லை என்னோட அசோசியேட் யாராக கொடுத்துருப்பேன் இது வந்து என்னன்னா இது பெரிய நடிப்பாகவே நான் பார்க்கல இது வந்து இவங்க மேலே வச்சிருந்த கான்ஃபிடன்ஸ் அண்ட் ஆர்கேஎஃஎஃப்ஐ பொ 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 பொறுத்தளவுக்கு என்னோட அது ஹோம் மாதிரி நான் அவங்கக்கிட்டேருந்து என்ன வந்தாலும் எனக்கு நோ சொல்ல முடியாது இதெல்லாம் தான் ஏன்னா கமல் சார் வந்து பார்த்தா இப்போ உதாரணத்துக்கு லியோ ஷூட்டில் நான் போய் அவர்கிட்ட சார் எனக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து லாஸ்ட்டில் டைலாக் பேசி கொடுக்கணும்னு சொல்லும்போது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட எடுத்துக்கல அவராக வந்து அஞ்சு லாங்குவேஜை எனக்கு பேசி கொடுத்துட்டு போனார் ஸோ அந்த மாதிரி அவங்க சைட்லேருந்து எனக்கு ஒன்று வரும்போது எனக்கு அங்கே நோ சொல்கிறதுங்கிறது லிட்டரலி வரல அதுக்காக மட்டும்தான் இது அண்ட் ரெண்டாவது இப்போ என்ன கேட்டால் எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்திருக்குன்னு சொல்லலாம் அந்த கேமரா முன்னாடி ஒரு சின்ன ஃபியர் போனதுக்கு காரணம் அதுக்காரண இவங்க இவங்க டீம் அதுதான் மற்றபடி இது கன்யூ பண்ணணும் நடிக்கணும் அப்படின்லாம் நான் முதல்ல எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட் ஒரு மூணு படம் இருக்குது அதுக்கெல்லாம் அட்வான்ஸ் அது அதெல்லாம் முடிக்கலன்னா பிரச்சனை ஆகிடும் நான் பட் ஃபேன்ஸோட விஷயம் அது வந்து நம்ம கண்டு நடிச்சா தான் ஹாஸ்டல் என்னாச்சு வெயில் பிரதர் முடியல இல்ல இப்ப வந்துட்டே சொன்னார்ல அது நான் இல்லங்க அது வேற யாரோ நடிச்சது அத இது தப்பா போச்சுனா கொஞ்சம் மார்வெஸ்ட்ல சுத்தலாம் நினைச்சீங்க அண்ட் ஷூட்டிங் நின்னுட்டு இருக்கு நான் வேல செஞ்சிட்டு இருக்கேன் அத படுத்து அண்ணா அது மூணு நாள் மூணு நாள் ஷூட்டிங் முடிஞ்சு நான் இப்போ என் வர்க்ல இருக்கேன் ஜூன்ல இருந்து பட ஷூட் போணும் சார் உங்க படத்தில் கப்புல்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டு நீங்கள் ரொமான்ஸ்ல இறங்கிட்டீங்க இது நியாயமான எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்க அதுக்கு ஆன்சர் கொடுத்துருங்க சார் அது ரெஸ்பான்சிபிலிட்டி மியூசிக் அவங்க இது நான் எதுவும் பண்ணலங்க ரெண்டாவது எல்லாரும் அந்த மாதிரி பண்ணணும்னு எனக்கு ஆசையும் இல்லைங்க அது ஆக்ஷன் போட எடுக்கும்போது வரதான் இல்ல நீங்கள் என்ன பண்ணா எமோஷன் ஆவீங்க யாராவது கொன்னாதான் எமோஷன் ஆகும் அதுக்காக பண்ணுறதா நான் டெய்லி கால்ல இருந்து யாராவது கொல்லணும்னு எழுத இங்கே உங்களுடைய இந்த முதல் இந்த நிகழ்ச்சிக்கு இந்த படத்துக்கு அவரை எப்படி எந்த சூழலில் முடிவு பண்ணீங்க ஆக்சுவலி ரொம்ப நாள் முன்னாடி ஐ திங்க் விக்ரம் சட்லேயும் ஏதோ நான் மீட் பண்ணும்போது ஐ ஃபெல்ட் தட் இவர் கேமரா முன்னாடி ஹீல் பி ஹி லுக் குட் அவ்வளோ தான் அந்த அந்த தாட் ப்ராசஸ்லேயே இருந்து தான் அதாவது உங்களுடைய முதல் தோற்றம் வழி வந்ததும் உங்களுக்கு எப்படி இருந்தது நான் உள்ளேயே இல்லைண்ண சோஷியல் மீடியாவில இல்லை முன்னாடி இருந்தே உள்ளே இல்லை அதனால் நான் எனக்கு கொஞ்சம் நர்மஸாக தான் இருந்தது ஏன்னால் இது மாநகரம் ரிலீஸ் ஆகும்போது இருக்கும்போது அப்போ எனக்கு அந்த பயம் இல்லை ஏன்னா அது என் வேலை எனக்கு தெரிஞ்ச வேலை அதில் கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தியாக இருந்தது அண்ட் சரி இது மக்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது இது வந்து இவங்க என் மேலே வச்சிருந்த நம்பிக்கை தானே ஸோ அதனால் இது எப்படி மக்கள் ரிசர்வ் பண்ணிப்பாங்க இல்லையாங்கிறது மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியாது பட் ஆனால் ஏடிசிட்ட கேட்டேன் அஸ்டன்சிட்ட எப்படி போயிட்டுருக்குன்னு சில மீம்ஸ் எல்லாம் காமிச்சாங்க அதெல்லாம் எதிர்பார்த்தது தானே சரி ஓகே ஏன்னா

நோ சொன்னதுக்கான காரணம் இதுதான் உங்களுக்கு தெரியவில்லை இப்போ இவர் கேட்குறாரு பாருங்க ரஜினி சார் இப்போ சார் அந்த மாதிரி நிறைய ஒரு நாலஞ்சு மாதம்ங்கிறது ப்ரீ ப்ரொடக்ஷன்கே டைம் ஆகிடும் அடுத்து அந்த ஷூட்டு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அந்த ப்ராஜெக்ட்டில் போயிடும் இப்போ ரஜினி சார் ஆரம்பிச்சா நெக்ஸ்ட்டு நான் முடிச்சுட்டு இமீடியேட்டாக ஒரே மாதத்தில் கைதி டூக்கு போகணும் இதெல்லாம் என்னோட முன்னாடி இருந்த கமிட்மெண்ட் ஸோ என் ப்ரொடக்ஷன் ஹவுஸில் இருந்து அவங்க எல்லாருகிட்டையுமே இந்த டேட் இந்த டைம்னு சொல்லி வச்சுருக்கிறதால எனக்கு இந்த டைம் வந்து சரியான டைமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி ஏதோ ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டாக பண்ணணும்னு நினச்சாலும் ஸோ அதனால் அது போகிற போகல பார்த்துக்கலாம் முதல்ல டேரெக்ஷன் படம் ஒரு காண்ட் பீப்புள் அவங்க ஓன் ரிலேஷன் கனெக்ட் பண்ணி இல்லை எனக்கு இப்படி ஒரு மூமெண்ட் வேணும் ஜஸ்ட் அண்ட் இமோஷனல் ஜேர்னி த்ரூ அ ஸ்டோரி ஆஃப் லவ்

இல்ல அவங்க எழுதி வச்சு இந்த டிஸ்கிரிப்ஷன்ல பாக்கும்போது இருந்தது இந்த கேரக்டர் இது பண்ணா காட்டானு கம்ப்ளீட் ஆப்போசிட் டு போத் ஆஃப் தம்ங்கிற மாதிரி தான் சொன்னாங்க சோ அதனால பண்ண வேண்டியது சார் அவங்களோட டைரக்ஷன்ல நீங்க ஒரு பண்ணிட்டீங்க அவங்க டைரக்ஷன்ல அவங்க பண்றது இந்த द्वाராஸ் டைரக்ஷன் அவர் தான் ஆக்சுவலி கை தூக்கில் ஹீ டெரெக்டட் இட் இவங்களோட ஐடியாஸ் இவங்க தான் கான்செப்ட்ஷுவல் பண்ணியிருந்தது இவர் தான் டெரெக்ட் பண்ணார் அண்ட் ஏன் இல்லை நாட் நான் முன்னாடி அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன் வேற ஒன்லேயே பண்ண வேண்டியதாக இருந்தது அது நடக்கல ப்ராப்ளம் இன் ஃபியூச்சர் சார் சரிங்க சார் முன்னணி ஹீரோஸ் கூட மேம் வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க உங்களோட காம்பினேஷன் பற்றி கமல் சார் என்ன சார் சொன்னார் சார் என்கிட்ட பேசல நான் கேட்டே இருந்தேன் நான் பயத்தில் இருந்து சொன்னார் அவங்க கிட்ட என்ன மேம் சொன்னார் இல்லை அப்பா ரொம்ப ஆனஸ்டாக ஃபீட்பேக் கொடுப்பார் பட் ஹி ரியலி லைக் டிட் ஹீ செட் தட் இட் ஒர்க்ஸ் கதைக்கு ஏற்ற மாதிரி இட் ரியலி ஒர்க்ஸ் ஸ்டோரி அண்ட் ஐடியா டிரான்ஸ்லேட் ஆகுது ஸோ அவருக்கு பிடிச்சிருந்தது யூ கேன் ஆஸ்க் ஹிம் மோர் இன் டீட்டெயில் லோகேஷ் ப்ரோ இங்கே இங்கே சார் டைரெக்டராக டைரக்டராக டைரக்டராக உங்கள் மனைவி உங்களை பார்த்துருப்பாங்க ஸோ நடிகராக இப்போ பார்க்கும்போது என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க இதெல்லாம் சொல்லுவாங்களா இல்லை நான் பொதுவாகவே ஸ்டார்டிங்லேருந்தே அந்த பர்சனல் கொஸ்டின்ஸை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு வரேன்ல அதனால் அது பற்றி மட்டும் எதுவுமே நான் பேச விரும்பல ஏன்னா நான் அது ஒரு சினிமாக்குள்ளே வந்ததுலேருந்தே அதை நான் வேணான்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சிருக்கேன் இது வந்து எனக்கும் உங்களுக்குமான நேரடி தொடர்பாகவே இருந்துவிட்டும் ஏன்னா நீங்கள் என்ன விமர்சனம் பண்ணதாகட்டும் என்ன பாராட்டுறதாகட்டும் அது மட்டுமே போதும்னு நினைக்கிறேன் என் வீடு அங்க என்ன நடக்குதுங்கிறது நான் தெரிவிக்க வேணாங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அதனால மட்டும் இந்த கேள்வி அவாய்ட் பண்ற சாரி இல்ல எனக்கு இது நான் கத்துக்கிறதுக்கு வந்து எப்பவுமே ரெடியா இருக்கிற நான் என்னோட ஏடிஎஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாம் கேட்டா தெரியும் ஏன்னா மோஸ்ட்லி இப்போ கடைசி ஏடி அவனால் ஒருத்த வந்து சேர்ந்துருந்தா கூட ரொம்ப நியாயமா அவனோட சஜஷன் என்னன்னு கேட்டுப்பேன் ஏன்னா நம்ம காலேஜ் முடிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு அவன் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக முடிச்சு வந்திருப்பான் ஸோ எதெல்லாம் விட்டுமோ அந்த மாதிரி தெரிஞ்சுக்கான அதே மாதிரி தான் எனக்கு இந்த ஸ்கோப் வந்து எனக்கு இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரில் என்ன நடக்குதுன்னு தெரியாது அண்ட் என்னோட ஸ்டைல் ஆஃப் மியூசிக் என்னன்னு உங்களுக்கு தெரியும் இது வரைக்கும் பண்ண ரெட்ரோ சாங்ஸ் ஆட்டும் எல்லாமே இப்படி ஒரு ஃபீல்டு இருக்குது இந்த இண்டஸ்ட்ரி இவ்வளோ பின்னாடி இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு தெரிய தெரியாது அண்ட் சுத்தி வந்து இந்த சாங் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இன் நான் இவங்க கிட்ட அந்த பிளேலிஸ்ட் எல்லாம் வாங்கி ஏன்னா திருப்பி திருப்பி ஒரே பாட்டே ரொம்ப வருஷமா கேட்டுருக்கேன் ஒரு 49 பாட் அனுப்பிந்தாங்க. அதுக்கப்புறமா தான் இப்படி இப்படி இருந்தாங்க அதுலவங்க பேர் பேர்லாம் சொன்னாங்க. இந்த மாதிரி மெட்டல் ப்ளூஸ் அது எனக்கு அதுல என்னம் கொடுத்தாங்க. ஸோ தெரிஞ்சுக்கிட்டதுனால ப்ராபபிலி நானும் எங்காவது நாளைக்கு அனிகிட்ட பேசும்போது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. லோகேஷ் ஹியர். ஓகே. விச்சூன் யூ லைக் விச்சூன் யூ லைக் தி மோஸ்ட் 액ட்டிங் ஆர் டைரக்டிங்? டைரக்ஷன் சார். லைஃப் டைம் டைரக்ஷன் சார். சூப்பர்.

ஆக்டரா மட்டும் இருந்தீங்களா இல்ல இல்லை மீறி டேரக்டர் வெளியே வந்து சில ஐடியாஸ் கொடுத்தீங்களா இந்த இடம் க்ரிஞ்சா இருக்கு பண்ணலாம் மாத்தலாம் இல்ல அது நான் பண்ண வேணாம் கான்சியஸ் எடுத்தது ஏதாவது அவங்க டீம் அவங்க பேசி அவங்க விஷுவலைஸ் பண்ணது நான் உள்ள போய் பண்றதுக்கு ஒன்னும் இல்ல நம்ம என்ன வேலை கொடுத்தாங்களோ அத பண்ணிட்டு வந்துடா போதும்னு சூப்பர் அண்ட் சு திங் ஒன்னோ கொஷின் அண்ட் பாட் ரொம்ப அழகா இருக்கு சோ நீங்க லோகேஷ் அவரை கன்ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஐடியா வந்திருக்கும் ஃபுல் சாங் முடிஞ்சு விஷுவல் பார்க்கும்போது லோகேஷ் உங்களுக்கு ஐடியா ஃபுல்ஃபில் பண்ணார்னு நினைக்கிறீங்களா டெஃபினெட்லி அண்ட் ஐம் வெரி தேங்க்ஃபுல் பிகாஸ் ஐ திங்க் தட் ஆல்ரெடி லோகேஷ்க்கு அவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் ஆஸ் அ அண்ட் ஃபார் ஹிஸ் பர்சனாலிட்டி அதனால தான் ஐ இப்போ வீடியோ பாக்கும்போது ஐ ஃபீல் ரியலி ப்ரௌட் அண்ட் ஹாப்பி அண்ட் ஐம் வெரி தேங்க்ஃபுல் தட் ஹி அக்செப்ட் டு டூ இட் சூப்பர் தேங்க் யூ தேங்க் யூ ஆல் மச் அண்ட் ஒரே விஷயம் நான் இது மட்டும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அது வாட் இஸ் த டெல்லி லூஸ் தி நியூ சொல்லி லூ அது மட்டும் தெரிஞ்சு நானும் ப்ளீஸ் நல்ல ஜென்சி வாட்ஸ்ங்க நமக்கு கஷ்டம் ப்ளீஸ் லவ் இஸ் எ டெலூஷன் இல்லங்களா ஆமா சில டைம் அந்த டெலூஷன் வர்க் அவுட் ஆகலனா அது ஒரு டெலூஷன் அது ஒரு மாயான்னு சொல்வோம் ஆமா ஆனா அது வர்க் அவுட் ஆச்சுனா நன்றி